இந்த ஆரஞ்சு பழத்தில் பத்தே நிமிஷத்தில் ஒரு சாப்பாடு பண்ணலாமா? ஆரஞ்சு பழத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது சாதம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, ஒரே ஒரு பட்டை, ஆரஞ்சு தோல், கொத்தமல்லி, புதினா. ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் நெய், வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சோண்டு பிரியாணி, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆரஞ்சு தோல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். இந்த ஆரஞ்சு பழம் தோல் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தோல் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஆரஞ்சு தோல் நல்லா வதங்கிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் சாதத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க, நல்லா சேர்ந்தாப்புல வதக்கியாச்சு.
பாருங்க, பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஆரஞ்சு தோல், சாதம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது. இதுதான் தேவையான பொருள். மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை. பத்தே நிமிஷத்தில் செய்யலாங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்ல சுவையாக இருக்கும்.